நின்று தொழுது கொண்டிருக்கிறோம், இபாதத் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். நம்முடைய பழைய பள்ளி பூட்டாமல் மாணவர்களை வைத்து மக்தப் மதரசா மாபெரும் உதவியோடு சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்தப் மதரசாவில் முதல் முதலாக இஸ்லாமிய கண்காட்சி விழா இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவிற்கு பிறகு நடைபெற உள்ளது. நம்முடைய மொஹல்லா வாசிகள், ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொண்டு அதிலே இஸ்லாமிய வரலாறுகள், இஸ்லாம் சம்பந்தப்பட்ட பல்வேறு அற்புதங்கள் கொண்ட முக்கியமான இடங்கள் அதிலே ப்ராஜெக்ட் மாதிரி செய்யப்பட்டுள்ளது. நம்முடைய ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாள் இந்த கண்காட்சி நடைபெறும். ஆண்களுக்கு காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும். பெண்களுக்கு மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை கண்சா கண்காட்சி திறக்கப்பட உள்ளது. நம்முடைய எல்லாரும் கலந்து கொண்டு அதை பார்த்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நான் வந்து இக்லாஸ் கல்வி மற்றும் சமூக நல அறக்கட்டளையுடைய அஹ், தற்- தற்காலிக தலைவராக இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜும்மாவுக்கு பின்னாடி இந்த எங்களுடைய மகத மதரசா குழந்தைகளுடைய பெரும் உழைப்போடு இந்த கண்காட்சி வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இமாம் அவர்களும் எங்களுடைய ஆலிமா அவர்களும் இதற்காக பல நாட்கள் வந்து இரவு பகலாக கடும் முயற்சி எடுத்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க.
आंखों से देखा नहीं है मगर हम।
மக்கள் பார்க்கும் பொழுது நம்முடைய சகாபாக்கள் நபிமார்கள் எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக அமையும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இந்த விஷயங்களை முன்னெடுத்து செய்தால் நன்றாக இருக்கும். இந்த கண்காட்சி மூன்று நாட்கள் நடைபெறும். திருப்பூர் பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகளும் வந்து தாராளமாக இதில் வந்து கலந்து கொண்டு இந்த கண்காட்சியை பார்வையிடலாம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.